இங்கே தான் திருமண்ணி வளர அப்படின்னு ராஜேந்திர சோழனோட மெய்கீர்த்தியோட தொடங்குற கல்வெட்டு. அமரசுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகால கோவில். ஆனால் சிங்களாந்தகன் அப்படிங்கிற பேரே வந்து ராஜராஜ சோழனோட இன்னொரு பெயர். சிங்களாந்தபுரம் சிவன் கோயில்னு சொல்ற கோவிலுங்க. ராஜேந்திர சோழன் காலத்துல இருந்த கல்வெட்டெல்லாம் இந்த கோவில்ல இருக்கு. இது திருச்சியிலேருந்து வர ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து அப்படியே நேராக வந்தோம்னா இந்த இடத்துக்கு பேர் காளிப்பட்டி. எல்லா ப பஸ்ஸும் துறையூர் போகிற பஸ் எல்லாம் நிற்கும். துறையூருக்கு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் முன்னாடிங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அப்படியே நாலு ரோடாக பிரியுது பஸ் ஸ்டாப்பில். ரெண்டும் சின்ன சின்ன ரோடு தான். இதில் நாம் அப்படியே லெஃப்டில் போனோம்னா சிங்களாந்தபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அங்கே இருக்கிற சிவன் கோயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கேருந்து அந்த ஊர் ஒரு கிலோமீட்டர்னு போட்டிருக்குங்க. இதுதாங்க அந்த சிங்களாந்தபுரம் போகிற ரோடு. இங்கேருந்து வெளியில் வரும்போது லெஃப்டில் போனால் துறையூர், ரைட்டில் போனால் திருச்சிங்க. திருச்சி டு துறையூரில் போகிற பஸ்ஸில் எங்கே வேணாலும் இந்த காளிப்பட்டியில் இறங்கிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நடந்து போகலாம். இந்த இடம் சிங்களாந்தபுரம் ஏரிங்க. இந்த சிங்களாந்தபுரம் ஊருக்குள்ளே வந்துட்டோம். அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் டிரைவுக்குள்ளே இந்த ஊரில் கொஞ்சம் அப்படியே வீடுகள்லாம் தாண்டி போனால் அங்கே கோவில் இருக்கும். இந்த இடத்துல தான் இந்த வார சந்தையெல்லாம் போடுவாங்கல்ல கிராமங்களில், அந்த மாதிரி இந்த இடத்துல தான் வார சந்தையெல்லாம் போடுவாங்க. இந்த ஊருக்குள்ள காளிப்பட்டியிலேருந்து வர்றதுக்கு மினி பஸ்ஸு சில பஸ்ஸு வருங்க. எல்லா நேரமும் நம்ப முடியாது. துறையூர்லேருந்து வரும் பஸ்ஸுங்க தான். இந்த ரைட் சைடில் போனால் ஏரி, அங்கே ஒரு கோயில் இருக்குது, உள்ளூரோட அம்மன் கோயில், சாமாயி கோயில்னு. அதில் போகிறோம். நாம் இப்போ லெஃப்டில் திரும்பி மறுபடி ரைட்டில் திரும்பி கோயிலுக்கு போகணுங்க. கோயிலுக்கு ரெண்டு ரோடு இருக்குது. ரெண்டு ரோட்டில் எந்த ரோடு வேணாலும் போகலாம். அடுத்த ரைட்டில் திரும்பி போகலாம். ரெண்டாவது ரைட்லேயும் போகலாம், முதல் ரைட்லேயும் போகலாம். இந்த ரைட்டில் திரும்பி போகலாங்க. இந்த ரெண்டில் எந்த வழியாக வேணாலும் கோயிலுக்கு போகலாம். சந்தேகம் இருக்கவங்க சிங்களாந்தபுரம் வந்து சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டால் கோயில் அட்ரஸ் சொல்லிடுவாங்க. ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
வணக்கம். சிங்களாந்தபுரம் சிவன் கோயில்னு சொல்ற கோவிலுங்க. ராஜேந்திர சோழன் காலத்துல இருந்த கல்வெட்டெல்லாம் இந்த கோவில்ல இருக்கு. இது சிவன் கோவில், அமரசுந்தரேஸ்வரர் கோவில், அகிலாண்டேஸ்வரி உடனுறை அமரசுந்தரேஸ்வரர் கோவிலுங்க. இப்போ கோவில்ல திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு சில வரலாற்று தகவல்களையும் ஒரு சில இடங்களையும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முழு தகவல் இன்னொரு நாள் பார்ப்போம். இப்போ நம்ம கல்வெட்டு இருக்கிற இடங்கள், உள்ள என்னென்ன சந்நிதிகள் இருக்குங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு சுற்று வட்டாரத்தில் வந்துருவோம். இது பல்லவர் கால கோயிலாக இருக்கணுங்கிறதுக்கு ஒரு அடையாளமும், அப்புறம் ராஜேந்திர சோழன் கால கல்வெட்டும் இருக்கு. ஆனால் சிங்களாந்தகன் அப்படிங்கிற பேரே வந்து ராஜராஜ சோழனோட இன்னொரு பெயர். சிங்களத்துக்கு அந்தகன், அதாவது ஸ்ரீலங்காவை ஜெயிச்சார் இல்லையா, இலங்கைய, அதனால அவரை சிங்களாந்தகன் ஒரு பேர் சொல்றாங்க. யமன், அந்தகன்னா யமன், சிங்கள மண் நாட்டு மக்களுக்கு எதிரி யமன் அப்படிங்கிறவர். அந்த சிங்களாந்தகன்கிற பெயரோட ஞாபகமா சிங்களாந்தபுரம்னு இந்த பெயர் வந்திருக்கணும். ராஜேந்திர சோழன் காலத்துல இந்த ஊருக்கு இந்த பெயர் வந்திருக்கணும். ஆனால் அதுக்கு பிறகு சோழர்கள் காலத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்றாம் நூற்றாண்டு காலகட்டத்துல தான் அம்மன் சன்னதியே வருதுங்க. நிறைய இடங்கள்ல சோழர்கள் கட்டின கோயில்ல பாண்டியர்கள் தான் அம்மன் சன்னதி கட்டியிருக்காங்க. இங்கேயும் அப்படிதான் அம்மன் சன்னதியை பாண்டியர்கள் காலத்துல கட்டியிருக்காங்க. அகிலாண்டேஸ்வரி அப்படிங்கிற அம்மன் இங்க. இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகால கோவில். இந்த கட்டிடங்கள் புதுசா இருக்கும். சிங்களாந்தபுரம் சிவன் கோயில்னு சொல்லலாம். அமரசுந்தரேஸ்வரர் கோவில், அகிலாண்டேஸ்வரி உடனுறை அமரசுந்தரேஸ்வரர் கோவில். வாங்க நாம கோயிலுக்குள்ள போவோம். கோயில் இப்போ திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு. இந்த திருப்பணி நடந்துட்டு இருக்கனால நாம இன்னைக்கு இந்த இடத்தோட தகவலை மட்டும் சொல்லுவோம். இந்த திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நாள் வருவோம். இப்போதைக்கு இதில் இருக்கிற முக்கியமான தகவல்களை சொல்லுவோம். முழு தகவலோட இன்னொரு நாள் பார்ப்போம். இந்த தூண் வடிவமைப்புகள் பார்த்தோம்னா சிம்ம தூணாக இருக்குது. இது பல்லவர்களாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அடையாளம் இதுதான். இங்கே ஒரு கல்வெட்டும் இருக்குது. இந்த கல்வெட்டு தகவலையும் நம்ம அப்புறமேல் படித்தோம்னா நமக்கு நல்லா கிடைக்கும். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் நாம் இந்த கோயிலில் முழுசாக வரலாற்று தகவல்களோடையும் சிவாச்சாரியர் அவர்களோட தகவல்களையும் சேர்த்து இன்னும் ஒரு ஆறு மாசத்துல ப திருப்பணி முடிஞ்சிரும்னு நினைக்கிறோம். கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இந்த கோயிலோட வரலாற்று தகவல்களோட ஒரு அருமையான ஒரு வரலாற்று சுற்றுலாத்தலமான இந்த கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிங்களாந்தபுரம் அமரசுந்தரேஸ்வரர் திருக்கோயிலை நம்ம இன்னொரு நாள் வந்து நிச்சயமாக பார்ப்போம்.
அமரசுந்தரேஸ்வரர் திருக்கோவில், அகிலாண்டேஸ்வரி உடனுறை அமரசுந்தரேஸ்வரர் திருக்கோவில், சிங்களாந்தபுரம். சிந்த சிங்களாந்தகன் அப்படிங்கிறது ராஜராஜ சோழனோட இன்னொரு பெயர். அவங்க அப்பா ஞாபகமாக ராஜேந்திர சோழன் இந்த ஊரை நிர்மாணிச்சிருக்கலாம்னு ஒரு நம்பிக்கை. இன்னொன்று, ராஜேந்திர சோழனோட கல்வெட்டு இங்கே இருக்குது. அவருடைய முடிசூட்டு விழாவுக்கு மக்கள் நிபந்தம் கொடுத்த ஒரு கல்வெட்டு. அதுதான் நம்ம இன்றைய எழுத்துக்களில் நாம் கோவிலில் வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த கோவிலில் திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு ஆறு மாதம் இங்கே தான் திருமண்ணி வளர அப்படின்னு ராஜேந்திர சோழனோட மெய்கீர்த்தியோட தொடங்குற கல்வெட்டு இங்கே தான் இருக்குங்க. இந்த பிரகாரத்தில் சுற்றி வரும்போது இருக்கும். இந்த கோவிலில் பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இடைப்பட்ட காலங்களில் கல்வெட்டோட விவரங்கள் தெரியாமல் சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த திருப்பணியில் எதுவும் நடக்காமல் இருந்தால் சரி. இங்கெல்லாம் கல்வெட்டு நிறைய இருக்குது. இந்த கல்வெட்டுக்குள்ளே கோவில்லாம் வருது. இது எல்லாமே இது எல்லாமே ஆயிரம் ஆண்டு கால கல்வெட்டு. கோவில் பல்லவர் காலத்து தான் இருக்கணும். ஆனால் அதுக்கப்புறம் பா சோழர்கள் நல்ல முறையில் இதை பராமரித்து வந்திருக்கிறாங்க. இங்கே அகிலாண்டேஸ்வரி அம்மன் சந்நிதி. இந்த அம்மன் சந்நிதி பாண்டியர்கள் கட்டினது அப்படின்னு ஒரு செய்தி கல்வெட்டு தகவல் மூலமாக இந்த பிரகாரத்தில் சுற்றி வரும்போது பல்லவர்கள் கட்டின கோயிலில் சோழர்கள் நல்லபடியாக நிர்மாணம் செய்து அதை தொடர்ந்து வழி நிபந்தங்கள்லாம் கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. பாண்டியர்கள் அம்மன் சந்நிதி கட்டி அதில் இன்னும் சீரும் சிறப்புமாக பண்ணிட்டுருக்காங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு கோவில். இங்கே ஒரு நவகிரகமும் இருக்குது. அமரசுந்தரேஸ்வரர் திருக்கோவில்.
இந்த கோவிலுக்கு வந்து வரலாற்று தகவல்களை பார்த்து நாம் மகிழலாம். ஆன்மீக வழிபாடும் செய்யலாம். கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் மறுபடி ஒரு முறை வருவோம். அதற்கு முன்னாடி இங்கே வந்து இந்த இடத்த சுற்றி பார்க்க விரும்புகிறவங்க சுற்றி பார்க்கலாம். நன்றி.